அடுத்து நான்காம் கலசத்துக்கு நம்ம போகலாம். நாலாம் கலசம் வெளிப்படுத்தல் விசேஷம் பதினாறாவது அதிகாரம் எட்டாவது ஒன்பதாவது வசனங்கள். நான்காம் கலசம், சூரியன் சுட்டரித்தது. நான்காம் எக்காலத்துல என்னாச்சு? சூரியனில் மூன்றில் ஒரு பங்கு சேதப்பட்டது அப்படின்றத பார்த்தோம். அதற்கான நிறைவேறுதல் என்னவா இருந்துச்சு? நான்காம் எக்காலத்துல வெஸ்டர்ன் ரோமன் எம்பையர் கம்ப்ளீட்டாக தகர்க்கப்பட்டு போச்சு. ஆனால் இப்போ நான்காம் கலசத்துலையும் சூரியன் தான் வந்துட்டு வருது. இங்கே சூரியன் வந்துட்டு சேதம்லாம் படலை, சூரியன் சுட்டரிக்குது, சூரியன் மக்களை சுட்டரிக்குதுன்றதை வந்துட்டு பார்க்குறோம். வெளிப்படுத்தல் விசேஷம் பதினாறாவது அதிகாரம் வசனங்கள் எட்டு ஒன்பது படிக்கலாம்.
நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான். தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அப்பொழுது மனுஷர்கள் மிகுந்த உஷ் உஷ்ணத்தினாலே தகிக்கப்பட்டு இந்த வாதைகளை செய்ய அதிகாரமுள்ள தேவனுடைய நாமத்தை தூஷி தூஷித்தார்களே அல்லாமல் அவரை மகிமைப்படுத்த மனம் திரும்பவில்லை.
நான்காம் தூதன் தன் கலசத்தில் உள்ள எது மேலே ஊத்துனா? சூரியன் மேலே ஊத்துனான். ஆனால் சூரியன் இப்போ சேதப்படலை. சூரியன் என்ன பண்ணுறான்? தீயினால் மனுஷரை சுட்டு எரிக்கிறான். அந்த உஷ்ணத்தினால மக்கள் என்ன பண்ணுறாங்க? தேவனை தூஷிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுது. இந்த சூரியன் ராஜா அப்படின்றத நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எரேமியா பதினைந்தாவது அதிகாரத்தில் ஒன்பதாவது வசனத்தில் அவளுடைய சூரியன் அப்படின்னு சொல்லி யூதாவின் ராஜாவை பார்த்து அவளுடைய சூரியன் அப்படின்னு சொல்லி வந்திருக்குது. மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்பதுலையும் வந்துட்டு சூரியன் அந்தகாரப்படும் அப்படின்னு சொல்லி இயேசுவே பேசியிருக்கிறாரு. ஏசாயா அறுபது இருபதுல உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை அப்படின்னு சொல்லி உன் சூரியன் சொல்லி யாரை சொல்றாரு? கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமா இருப்பார். இங்க கர்த்தர் தான் சூரியன். ஸோ இங்கே வந்துட்டு கர்த்தர் ராஜா இங்கே பாசிட்டிவாக வந்துட்டு இருக்குது. பட் நெகட்டிவான கான்டெக்ட்ல வந்தால் அது வந்துட்டு மனுஷர்கள், அதாவது ம மனுஷர்களுக்குள்ளார வந்துட்டு ராஜாவாக இருக்கிறவர்கள். ஏசாயா பதிமூணு பத்துல சூரியன் உதிக்கையில் இருண்டு போகும் அப்படின்னு சொல்லி நாட்டோட ராஜாவை பார்த்து சூரியன்னு சொல்லி ஏசாயா சொல்றாரு. எசேக்கியேல் முப்பத்தி ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்தும் ரெண்டாவது வசனம் ஏழாவது எட்டாவது வசனங்கள்ல ரெண்டாவது வசனத்துல சூரியனா யாரை வந்துட்டு இங்க சித்தரிக்கிறாங்க? எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை வந்துட்டு சூரியனா இங்க சித்தரிக்கப்படுறாங்க. எசேக்கியேல் முப்பத்தி ரெண்டு ஏழுல உன்னை நான் அணைத்து போடுகையில் அப்படின்னு சொல்லி எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனை பார்த்து அணைத்து போடுகையில், அவனை சூரியனா இருக்கிறதுனால அந்த சூரியனை நான் அணைச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சூரியனை மேகத்தினால் மூடுவேன் அப்படின்றாரு. எசேக்கியேல் முப்பத்தி ரெண்டு எட்டுல வந்துட்டு நான் வந்துட்டு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் இருண்டு போக பண்ணுவேன் அப்படின்ற காரியத்தை சொல்றாரு. சூரியன்றது இங்க நாட்டோட ராஜாவை குறிக்கிற ஒரு விஷயம். சந்திரன் கலங்கும், சூரியன் நாணம் அடையும். இது நேச்சுரலாக நடக்க போறது கிடையாது. இங்க சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்றது, சூரியன் வந்து ஒரு நாட்டோட ராஜா, சந்திரன் வந்து அந்த நாட்டோட மத தலைவர்கள்.
ஏசாயா இருபத்தி நாலு இருபத்தி மூணுல சந்திரன் கலங்கும் சூரியன் நாணமடையும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அந்த சூரியன் யாருனாக்க ஏசாயா இருபத்தி நாலு இருபத்தி ஒண்ணுல பூமியின் ராஜாக்கள் அப்படின்ற அந்த க்ளூவை கொடுத்துட்டாரு. பெந்தகோஸ்தே அன்னைக்கு யோவேல் தீர்க்க தரிசனம் நிறைவேறிச்சுன்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. யோவேல்ல என்ன சொல்லியிருக்கு? யோவேல் ரெண்டு பத்துல சூரியனும் சந்திரனும் இருண்டு போகும். யோவேல் ரெண்டு முப்பத்தி ஒண்ணுல சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாகவும் மாறும். யோவேல் மூணு பதினஞ்சுல சூரியனும் சந்திரனும் இருண்டு போகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இவ்வளவு இடங்கள்ல சூரியன் இருண்டு போகும்னு சொல்லப்பட்டிருக்கு. இது என்னைக்கு நிறைவேறுச்சு? பெந்தகோஸ்தே அன்னைக்கு நிறைவேறுச்சுன்னு சொல்லி பேதுரு சொல்றாரு. அப்போஸ்தலர் ரெண்டு பதினாறுல தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு இருபதுல சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாகவும் மாறும். ஸோ இவ்வளவு இடங்கள்ல சூரியன் வந்துட்டு யாரு? அந்த நாட்டோட ராஜாவை தான் சூரியனா சொல்றாரு. இது ஆமோஸ் தீர்க்கதரிசியும் ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கிறாரு. அந்த பத்து குலங்கள் நிர்மூலமாகறதுக்கு முன்னாடி அந்த பத்து குலங்களோட ராஜாவை பார்த்து சூரியன் அப்படின்னு சொல்லி ஆமோஸ்ல எட்டாவது அதிகாரத்துல முதல் ரெண்டு வசனம், அதுக்கப்புறம் ஆமோஸ்ல எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது பத்தாவது வசனங்கள்லேயும் வந்துட்டு சூரியன்றது அந்த நாட்டு ராஜா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. இப்போ சூரியன் தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அப்படின்னு சொன்னா யாரை இங்க சூரியன்னு சொல்றாரு? நெப்போலியன் போனபார்ட். ஐரோப்பாவில் இருக்கிற எல்லா மக்களையும் சுட்டரிச்சது யாரு? நெப்போலியன் போனபார்ட். இந்த பிரெஞ்சு ரெவல்யூஷனுக்கு அப்புறம் அவனால் நிறைய சண்டைகள் வந்துச்சு. இந்த நெப்போலியானிக் வார்ஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பற்றி அநேக புஸ்தகங்கள், அநேக வெப்சைட்ஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது நெப்போலியானிக் வார்ஸ்ன்னு சொல்லி. இந்த சூரியன் தீயினால் மனுஷரை தகித்தது, இது நெப்போலியனை பற்றி தான் வந்து சொல்லியிருக்குது. இதை பற்றி ஆண்டவர் இயேசுமே சொல்லியிருக்கிறார். சூரியன் தீயினால் தகிக்கும்னா என்ன அர்த்தம்னா உபத்திரவம், உபத்திரவம் வர்றது தான் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு பதினெட்டு படிக்கலாம்.
நான்காம் தூதன் தன் கலசத்தில் கலசத்தில் உள்ளதை சூரியன் மேல் ஊற்றினான். தீயினால் மனுஷரை தகிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது.
இந்த சூரியன் சுட்டரிக்கிறது, இதுக்கு ஏசப்பாவே பதில் சொல்லியிருக்கிறாரு. மத்தேயு பதிமூணு அஞ்சுல சில விதை விதை விதைக்கிறன்னு உண்மை நமக்கு தெரியும். இதில் அவர் சொல்றாரு, சில விதை அதிக மண் இல்லாத கற்பாறை இடங்களில் விழுந்தது, மண் ஆழமாய் இராததினாலே அது சீக்கிரமாய் முளைத்தது. ஆறாவது வசனத்துல வெயில் ஏறி போ ஏறின போதோ தீய்ந்து போயிற்று. இதுதான் சூரியன் சுட்டரிக்கிறது, தீய்ந்து போயிற்று அப்படின்றாரு. இதுக்கான விளக்கங்களை அவர் கொடுக்கிறார் இருபது இருபத்தொன்னு வசனத்துல. மத்தேயு பதிமூணு இருபதுல கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்துடனே ஏற்றுக்கொள்கிறான். மத்தேயு பதிமூணு இருபத்தி ஒண்ணுல ஆகிலும் தனக்குள்ளே வேறில்லாதவன் வேறில்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்து நிமித்தம் உபத்திரவமும் துன்பமும் உண்டான உடனே இடறல் அடைவான். இந்த உபத்திரவமும் துன்பமும் எதுக்கு ஈக்குவலண்டா இருக்குது? வெயில் ஏறின போதோ தீய்ந்து போயிற்று.
அப்படின்றார். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா கரெக்டான வேர்டு வரும். வெளிப்படுத்தல் விசேஷத்தில் வந்த அதே வார்த்தை த சன் ஸ்கார்ச்ட், அதே வார்த்தை the sun was up they were scorched, அதே வார்த்தை இங்கே ட்ரிபுலேஷன் பர்சிக்யூஷன் சொல்லி இங்கே இதுக்கான சிம்பாலிக் மீனிங் ஏசப்பாவே கொடுத்துட்றாரு. நான்காம் கலசத்தோட விளக்கத்தை பார்க்கலாம். The Napoleonic Wars in Europe, இது எந்த வருஷத்துலேருந்து நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிபி ஆயிரத்தி எட்நூற்றி மூணுலேருந்து கிபி ஆயிரத்தி எட்நூற்றி பதினைந்து வரைக்கும் இது நடந்துச்சு. நெப்போலியன் போர்கள் நெப்போலியன் போர்கள் இது பிரெஞ்சு ரெவல்யூஷனோட நடந்தது கிடையாது. இது பிரெஞ்சு ரெவல்யூஷன் முடிஞ்ச பிறகு வந்த ஆஃப்டர் எஃபெக்ட்ஸ். நெப்போலியன் போர்கள். நெப்போலியன் தான் அந்த சூரியன். ஏன்னா சூரியன்னு சொன்னால் ராஜான்றதை பார்த்தோம். அந்த ராஜா யூரோப்பில் இருக்கிற அந்த மக்களையும் அந்த ராஜ்யங்களையும் சுட்டெரித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நெப்போலியன் தான். நெப்போலியனுக்கு இன்னொரு பேர் த ஸ்கார்ஜ் ஆஃப் யூரோப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. டாக்டர் அலெக்சாண்டர் கீத் அப்படின்றவர் ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாரு. இந்த புஸ்தகம் எழுதியே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வருஷம், நூற்றி எழுபது வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த புஸ்தகத்தோட பேர் சைன்ஸ் ஆஃப் the times. இந்த புஸ்தகத்தில் அவர் ஒரு சின்ன கோட் ஒன்று கொடுக்குறாரு அந்த ஆத்தர். என்னன்னாக்கா, Napoleon performed the miracles of genius. His achievements still dazzle while they amaze the world. Within the space of eight years, he scorched every kingdom in Europe. Napoleon என்ன பண்ணானா, சூரியனை போல ஐரோப்பாவில் இருக்கிற அத்தனை ராஜ்யங்களையும் சுட்டரித்தான் அப்படின்னு சொல்லி அவரோட புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஸோ இதில் வசனத்தோட நிறைவேறுதலை நம்ம பார்க்க முடியுது. From Naples to Berlin, from Lisbon to Moscow, ancient kingdoms withered before the intense blaze of his power. Blaze, சூரியன் சுட்டரிக்குதுன்னு சொல்லி திரும்பவும் சொல்றார். Kingdoms were unsparingly reft like garments, like the sun, there was nothing hid from his great heat. அப்படியே வசனத்தோட நிறைவேறுதல் பார்க்க முடியுது இல்லையா? ஸோ ஆண்டவர் எல்லாரையும் யூஸ் பண்ணுவார். அவருக்கு தேவையானது வந்துட்டு வசனத்தோட நிறைவேறுதல். அதுக்கு அவருக்கு பிடிச்ச பிள்ளைகள், பிடிக்காத எதிரிகள் எல்லாரையும் யூஸ் பண்ணி வசனத்தோட நிறைவேறுதலை நமக்கு காமிச்சு கொடுத்துருவார். நெப்போலியன் போனபார்ட் இவன் மூலியமா ஐரோப்பாவில் வந்த போர்களுக்கு பேர் தான் த நெப்போலியனிக் வார்ஸ். இதை பற்றி அநேக புஸ்தகங்கள், நிறைய இன்ஃபர்மேஷன் நமக்கு இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு நம்ம எங்கே இருக்கிறோம்? இப்போ நான்காம் கலசத்தில் வந்துட்டு இருக்கிறோம். The Napoleonic Wars, it shattered the power of the popes over the European nations. போப்புகள் அப்போ யூரோப்பில் ஒரு பெரிய ஸ்ட்ராங் ஹோல்டு வச்சுருந்தாங்க. எல்லாருமே போப்புகளுக்கு கீழ்ப்படிவாங்க. அப்போ கத்தோலிக்க ராஜாக்கள், கத்தோலிக்க அந்த நோபல்ஸ், பிரின்சஸ் எல்லாருமே போப்புக்கு கீழ்ப்படிவாங்க. அதை கம்ப்ளீட்டாக மாற்றி போட்ட ஒரு மனுஷன் ஹிஸ்ட்ரியில் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா கடந்த ஆயிரம் வருஷத்தில் வந்து நெப்போலியனை போல ஒரு மனுஷனை பார்க்க முடியாது. போப்புக்கு எதிரியான ஒரு மனுஷனை இவனை போல பார்க்க முடியாது.
ஸோ அநேக இடங்கள்ல வந்துட்டு போர் செஞ்சான். நார்தன் இட்டலியில், ஆஸ்திரேலியாவில், அடுத்து ஜெர்மனியில், இத்தாலியில் அவ்வளோ இடங்கள்ல வந்துட்டு சண்டை நடந்துச்சு. எல்லா இடங்கள்லையும் ஒரே ஒரு விஷயம் காமனாக நடந்துச்சு, போப்போட ஆதிக்கம் கம்மி ஆகிக்கிட்டே வந்துச்சு. நம்ம இப்போ நாலாவது கலசத்தில் இருக்கிறோம். கலசம் என்றால் என்ன? அது போப்போட ஆதிக்கத்தை குறைக்கிறது. போப்போட ஆதிக்கத்தை தகர்க்கிறது தான் கோபாக்கினின் கலசங்கள். ஆனால் அப்படியும் அவங்க வந்துட்டு மனம் திரும்பினாங்களான்னு பார்த்தாக்க மனம் திரும்பவில்லை அப்படின்னு சொல்லி தான் வசனம் வந்துட்டு சொல்லுது. இந்த நெப்போலியனிக் வார்ஸ் பற்றி நீங்கள் படித்து பார்க்கலாம். எவ்வளோ பேர் இறந்து போனாங்க அப்படின்றத நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இதுலேயும் வந்துட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு இறந்து போனாங்க. இந்த லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்துக்கு மேலே ஒரு லிஸ்ட் இங்கே கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எட்டு லட்சத்துக்கு மேலே வந்துட்டு காயம் பட்டுச்சு. ஒரு பெரிய லிஸ்ட், எல்லாமே லட்சக்கணக்கான லிஸ்ட்டு தான் வந்துட்டு. இவ்வளவு பேர் இந்த சண்டைகள் இறந்துருக்குறாங்க. இறந்தவங்களாம் யாருன்னு நினைக்கிறீங்க? முக்காவாசி பேர் கத்தோலிக்கர்கள் தான். ஏன் கத்தோலிக்கர்கள் இறக்குறாங்க? இது கோபாக்கனின் கலசம். போப்போட முத்திரையை தரித்திருந்தா அது அந்த முத்திரையை தரித்திருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணும். கோபாக்கனின் கலசம். இயேசுவோட பிள்ளையாக இருந்தால் கவலையே பட தேவையில்லை. உலக போரே நடந்தாலும் உங்கள் வீட்டு பக்கத்துலேயே பாம்பு போட்டாலும் நம்ம கவலைப்பட தேவையில்லை. இயேசுவோட பிள்ளைகளுக்கு வந்துட்டு ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இதோட நான்காவது கலசத்தோட நிறைவேறுதல் பார்த்துட்டோம். நான்காவது கலசத்தோட நிறைவேறுதல் நெப்போலியன் போர்கள், நெப்போலியனிக் வார்ஸ் இன் யூரோப்.